பிரபாகரன் அவர்களின் வாழ்க்கையில் என்ன நடந்தது, அவரோட மகனுக்கு என்ன நடந்தது, இந்த உண்மை சம்பவத்தை மையமாக வச்சுதான் இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வாங்க பாப்போம். Welcome to Gallapatti Tamil YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, இந்த வாரம் ரிலீஸ் ஆன திரைப்படம் வீரத்தின் மகன் படத்தின் திரை விமர்சனம். படம் எப்படி இருக்கு வாங்க பார்த்துருவோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, கதாநாயகன் ஒன்பது வருஷமா வந்து இராணுவத்திலே இருக்காரு. அவருக்கு லீவு கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக காத்து நிற்காரு. ஏன்னா அவரோட பெத்த மகனையே வந்து ஒன்பது வருஷமா வந்து இன்னொரு எப்படி இருப்பாருன்னு பார்க்கல. லீவு கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் ஏக்கத்திலே இருக்கார். திடீர்னு வந்து அவருக்கு வர லீவு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா வந்து புறப்படுறாரு. புறப்படுற டைம்ல என்ன பண்றாங்க, உங்களுக்கு லீவுக்கு வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஷாக்காக இருக்கு. ஏன் கேன்சல் ஆச்சுன்னா, அந்த ஏக்கத்தோட தலைவனோட மகன் கண்ணன் அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வராங்க. அந்த அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்த உடனே அந்த பையனை வந்து பாதுகாப்பாக வந்து பார்த்துக்க வேண்டிய பொறுப்பை கதாநாயகன் கிட்ட தான் விடுறாங்க. கதாநாயகன் கதாபாத்திரத்தோட பேர் சரவணன். அவர்கிட்ட தான் பொறுப்பாக வந்து ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அந்த பையனை அவர் என்னன்னு தெரியல, தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து தள்ளி விடுவார். தள்ளி விட்டு, உன்னா உன் அப்பனால் தாண்டா வந்து நான் ஒம்பது வருஷமா வந்து லீவு கிடைக்காம இங்கே இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி அந்த பையனை போட்டு திட்டுவார். கூட இருக்கிற இன்னொன்று அதிகாரி அந்த அந்த பையன் வந்து பாவமா, அங்கிள் அங்கிள் எனக்கு ரொம்ப தண்ணி தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தோடு எனக்கு தண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அந்த பையன் தண்ணிக்கு துடிப்பான். அப்படிப்பட்ட ஒரு பையனுக்கு அந்த அதிகாரிகள் என்ன பண்ணுவாருன்னா, தண்ணியோட கோப்பையில வந்து அவரோட பாத்ரூமை வந்து பிடிச்சி எடுத்துட்டு வந்து அவன் அந்த பையன்கிட்ட கொடுப்பாரு. குடுறான்ட்டு. இது நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பையன் வந்து கத்துவான். எப்படி இருந்தாலும் இங்க இங்க வந்து நீ போறதுக்குள்ள உன்னை குடிக்க வைக்காம விட மாட்டேன்னு சொல்லி அந்த அதிகாரி சொல்லுவான். இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி வந்து என்னை கொடுமைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சின்ன பையன் எவ்வளோ கெஞ்சுவான். அப்பதான் வந்து கதாநாயகனோட மகன் கிட்ட இருந்து ஃபோன் வருது. அந்த கதாநாயகனோட பையன் பேரும் கண்ணன் தான். சொல்லு கண்ணா அப்படின்னு சொல்லி அழகா பேசுவார். அந்த உங்க பையன் உங்க பையனா இருந்தா வந்து என்ன கேட்பாருன்னா, அப்பா அந்த பையனை வந்து பார்த்துக்கப்பா, என்னதான் உன்னால் வந்து வந்து பார்க்க முடியல, என்ன மாதிரியே உங்களுக்கு அந்த பையன் பேரும் கண்ணன் தான் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ஜூனியர் கண்ணன் வந்து அங்கே இருக்காரு, என்ன என்ன பார்த்துக்கிற மாதிரி நினச்சி அவ அவரையே பார்த்துக்கப்பா சொல்லிட்டு அவரோட பையன் சொல்ல உடனே என்னான்னு தெரியல, இந்த பையன் மேலே வந்து ஒரு மகனாவே வந்து ரொம்ப பார்த்துக்கிறாரு கதாநாயகன். அந்த ப இந்த படத்தில் ஏகப்பட்ட வந்து எமோஷன் டைலாக்ஸுங்க வந்து நிறைய இருக்குது. நம்மளோட மனசை வந்து தொடர மாதிரி இந்த படத்தில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் சொல்லுவான், அங்கிள் ஒரு போர்வை ஒன்று கொடுங்க அப்படின்னுவாரு. கதாநாயகன் என்ன பண்ணுவார், ஏன் போர்வையோடு தான் தூங்குவியோ அப்படின்னு வந்து கதாநாயகன் சொல்லுவார். எதில் வந்து அப்படியே இருந்து அவர் சொன்னாலும் அந்த போர்வை கொடுக்குறாரு. நான் போர்வை வந்து நான் போர்வை தான் கேட்டேன், ஆனால் எனக்கு நான் கேட்டேன், வெளியில் அந்த ஒரு குழந்தை வந்து தரையில் வந்து படுத்துன்னு வந்தது, இந்த போர்வை எடுத்துன்னு போய் அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு அந்த ஒரு சின்ன பையன் சொல்கிறான். உன்னோட கனவு என்ன அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் வந்து தைரியமாக, சண்டை இல்லாத உலகமாக இருக்கணும், நானும் வந்து எல்லாரும் மாதிரி ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், நான் ஒரு பெரிய ஆளாக ஆகணும், சண்டை இல்லாத உலகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் இந்த வயசுலேயே இதை மாதிரி ஒரு எமோஷனான வசனங்கள்லாம் வந்து அந்த படத்தில் ரொம்ப ஆழமாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த பையன் நடிக்கிற நடிப்பெல்லாம் நம்மளோட ஒவ்வொருத்தரும் பார்க்குற ஒரு மனசு நம்ம இதயமும் துடிச்சிரும், நம்ம மனசை வந்து தொடும். அப்படிப்பட்ட ஒரு நடிப்பு இது. இதெல்லாம் வந்து இது வந்து உண்மை சம்பவம். இது யாரோட கதைன்னா நம்ம பிரபாகரன் அவர்களோட மகனோட வாழ்க்கையில என்ன நடந்தது, அவரோட கதையை தான் இந்த கதையை வந்து உண்மை கதையாக்கி சித்தரிக்கப்பட்டு எடுத்திருக்காங்க இந்த படம். இந்த படத்தை இந்த படம் வந்து அந்த பிரபாகரன் அவர்களோட பேரை தான் அப்படியே மாற்றி இனியன் அன்பழகன் வச்சிருக்காங்க. அவரோட மகனுக்கு என்ன நடந்தது, எல்லாருக்கும் அவரோட மகனை வந்து பிரபாகரன் அவர்களோட மகன் உண்மையிலேயே வந்து எப்படி வந்து அந்த இராணுவ அதிகாரிகளால் துடிக்கப்பட்டு எப்படி செத்தாரு, அந்த பையனை எப்படி கொடுமை பண்ணியிருப்பாங்க, அந்த கொடுமையெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். பேப்பர்ல வந்து படிக்கும் போதே அந்த பாத்திரமா ஒவ்வொருத்தர் மனசும் வந்து துடிச்சிருக்கும். பிரபாகரன் அவரோட மகனுக்கு ஏற்பட்ட கெதி, அந்த கெதியை வந்து நம்ம பார்க்கும் போதே அவ்வளோ ஃபீலிங் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு திரைப்படமாக இந்த படத்தை எடுத்து, வீரத்தின் மகன் திரைப்படமாக எடுத்து இந்த பையனை வந்து அந்த மாதிரி ஒரு கொடுமையான சீன்லாம் வச்சு அந்த பையனை வந்து நமக்கு முன்னாடி நடிக்க வச்சிருக்காங்கன்னா அப்போ நம்மளோட மனசு வந்து எப்படி துடிக்கும்.
கதாநாயகன் வந்து இந்த படத்தில் வந்து நடித்தாருன்னு சொல்கிறத விட அவர் வாழ்ந்தாருன்னு சொல்லலாம் இந்த கதாபாத்திரத்தில். இந்த படத்தில் அவர் டைரக்டர் வந்து என்ன நினச்சாருன்னு தெரியல. டைரக்டர் யாரும் இல்லைங்க, அந்த படத்தில் வந்து கதாநாயகன் தான் இந்த படத்தோட டைரக்டர் Anbumani அவர்கள். அவர் என்ன நினைச்சாரு என்னன்னு தெரியல. இந்த படத்தில் வந்து பிரபலமான நடிகர்கள் யாருமே போடலை. இந்த படத்தில் வந்து ஒரு ரியாலிட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக வந்து எல்லாரையும் வந்து சினி ஃபீல்டுக்கு சம்பந்தம் இல்லாத நடிகர்களை வந்து போட்டு எடுத்திருக்காரு. ரொம்ப அழகாக இருக்கு இந்த படத்தில். யார் வந்து இந்த படத்தை வந்து பார்த்தாலும் கதாநாயகனோட நடிப்பும் அந்த பையனோட நடிப்பையும் பார்த்து ரொம்பவே வந்து துடிச்சிடுவாங்க. அந்த பையன் அங்கேருந்து போனாரா, அங்கேருந்து அந்த பையன் வந்து செத்தாரா இல்லையாந்தான் இந்த படத்தோட மீதி கதையும். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பிரபாகரன் அவர்களோட மகனுக்கு ஏற்பட்ட கதி என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து இந்த படத்தோட அந்த படத்தோட ரியலாக நடந்த வாழ்க்கை நடந்த உண்மை கதை தான் இந்த படம் Veerathin Magan. அப்போ இந்த படம் எப்படி கதையை நோக்கியிருப்பாங்க நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த படத்தில் அவர் ஏக்கத்தோட மக்களை வந்து கொடுமை பண்ணி அப்படி சாவடிக்கிறாங்க. அவங்களோட ஏக்கத்தோட மக்களை பார்த்தாவே இராணுவக்காரங்க வந்து என்னமோ ஒரு இதுவாக பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுங்களை அப்படி பார்க்கும்போது மட்டும் அங்கே இருக்கிற லேடிஸை மட்டும் இவங்களோட வெறிய தீர்த்துக்கிறதுக்கு அப்பப்போ அந்த லேடிஸுகளை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரே ஒரு லேடிஸை எத்தனை பேர் அவரை கற்பழிப்பாங்க. அவங்கள பார்த்தா மட்டும் மூஞ்ச சுருக்கிற ஒரு கொடுமையாக கேவலமாக பார்க்குற அதிகாரிங்க. ஆனால் அவங்களோட உடம்பு மட்டும் இவங்களுக்கு அப்பப்போ தேவைப்படுது அதிகாரிங்களுக்கு. அப்படிப்பட்டது நிஜ வாழ்க்கையில வந்து நம்ம அழகாக நடந்திருக்குது, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த படத்தில் அழகாகவும் அழகாக காட்டியிருக்காங்க. அங்கே இருக்கிற ஒரு பொண்ணை வந்து ஒரு மேலதிகாரி வந்து கூப்பிடுவார். அவரை வந்து இன்னைக்கு என் இடத்துக்கு கூட்டுவான்ட்டு. அங்கே நான் போனால் எத்தனை பேர் எத்தனை பேர் வந்து என்னை வந்து கற்பழிப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் சொல்லு, அவரோட சகோதரே வந்து அவரோட அண்ணனே வந்து அவளை கழுத்து நெரிச்சு கொல்ற சீன்லாம் நம்ம மனசை வந்து அப்படியே உழுக்குது. இந்த பையன் இந்த பையனும் கதாநாயகன் சரவணன் கதாபாத்திரம் நம்ம மனசுல வந்து யார் வந்து பார்க்கும்போதே நம்ம அழுதுருவாங்க. இப்படிப்பட்ட திரைப்படம்லாம் நீங்கள் ஏன் வந்து தியேட்டரில் போய் வந்து பார்க்க மாட்டீங்க, ஏன் வந்து தியேட்டரில் ஆதரவு தர மாட்டீங்கன்னு தெரியல. ஆனால் இந்த படத்துக்கு என்னமோ என்னன்னு தெரியல, இந்த படத்துக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இப்போ இதுவாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த படம் வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகி எல்லாரும் வந்து தியேட்டரில் பார்த்துன்னு இருக்காங்க. கதாநாயகனோட நடிப்பு இந்த படத்தில் வந்து அவர் நடித்தாருன்னு சொல்கிறத விட வாழ்ந்தாதான் அப்படின்ட்டு நான் சொன்னதை விட பப்ளிக் சொன்னதே ரொம்ப அதிகம்.
அந்த பையனோட நடிப்பை பார்த்து எல்லாரும் அழாத ஆளுங்களே இல்லை பார்க்குற ஆடியன்ஸுங்க. அப்படிப்பட்ட திரைப்படம் இந்த திரைப்படம். அதாவது லாஸ்ட்ல வந்து நம்ம கதாநாயகன் கேட்பாரு, ஏன் சார் ஒரு சின்ன பையனுக்கு அஞ்சு குண்டா சார் அப்படின்னு. அந்த சொல்ற சீன்ல நமக்கு ஏன் ஆக்சுவலாக வந்து நான் தனிப்பட்ட முறையில் என்ன கருத்து, நான் பார்க்கும்போதே கொஞ்சம் என்ன அறியாமல் வந்து கொஞ்சம் எமோஷன் ஆயிட்டேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல திரைப்படம் வீரத்தின் மகன். இப்படிப்பட்ட திரைப்படத்தை எல்லாரும் வந்து தியேட்டரில் போய் பாருங்க. அந்த பையனுக்கு ஏற்பட்ட கதி என்னன்னு தியேட்டரில் போய் பாருங்க. டைரக்டரும் ரைட்டரும் சரி, தயாரிப்பாளரும் சரி, ரொம்ப தைரியமாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட திரைப்படங்கள் எல்லாரும் சோசியல் மீடியாவில் வந்து எவ்வளோ நல்லா இல்லாத படத்துக்கெல்லாம் வந்து அடல்ட் ஒன்லி திரைப்படத்துக்கெல்லாம் வந்து நிறைய ஆதரவு தரவ நீங்கள் இந்த மாதிரி திரைப்படத்துக்கு சோசியல் மீடியா வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. ஏன்னா வந்து மீடியாவை நினச்சா என்ன ஒன்றா பண்ணலாம். இந்த திரைப்படம் வந்து ஒரு அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு உண்டான இது மீடியா கிட்ட தான் இருக்குது. இந்த படத்தை வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், எல்லா மீடியாவும் சோசியல் மீடியாவும் கொண்டு போகணுன்ட்டு நான் ஒரு அன்பாக வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த பையன் வந்து அவரோட பையனாவே வந்து இவரை பத்திரமா வந்து பார்த்துக்கிறாரு. எப்படியாவது இவர் இவருக்கு விடுதலை கிடைச்சிடணும், இந்த பையனை வந்து நம்ம ஊருக்கு கூட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கதாநாயகன் வந்து ரொம்ப துடிச்சிருக்காரு. அந்த கதாநாயகனோட ஆசை நிறைவேறிச்சா இல்லையான்னு நீங்கள் வந்து மீதியை வந்து படத்தை பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நான் பாதி இது இதுவே சொல்லிட்டேன், எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னா வந்து உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மெயின் இந்த படத்தோட டைரக்டர் தனிப்பட்டமே என்னோட கருத்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காரு Anbumani அவர்கள். டைரக்ஷனும் சரி, அவரோட நடிப்பு சரவணன் கதாபாத்திரத்தில் ரொம்ப வந்து வாழ்ந்திருக்காரு. அவரோட திரையுலக பயணம் இன்னும் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டும் தொடர்ந்துன்னே இருக்கும். அடுத்தடுத்து வந்து அவர் நிறைய படங்கள் நடிக்கணும், நிறைய படத்தை டைரக்டர் பண்ணணுன்ட்டு என்னோட தனிப்பட்ட முறையில் நான் கேட்டுக்கிறேன். இந்த படத்தை வந்து கதாநாயகன் Anbumani அவர்கள், இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை எல்லாருமே வந்து ரொம்ப நேர்த்தியாக நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அந்த கதைக்குழுவை வந்து வாழ்ந்திருக்காங்க ஒவ்வொருத்தரும். இந்த படத்தோட கதாநாயகன் Anbumani, Master Joel, Master Advaith மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ரைட்டர் பிஜி ரவீந்திரன், இந்த படத்தோட டைரக்டர் உங்க எல்லாருக்கும் தெரியும், நடிகரும் டைரக்டருமான Anbumani அவர்கள். தொடர்ந்து அதுக்கு எல்லாருக்கும் மக்கள் வந்து ஆதரவு தருவாங்கன்ட்டு நான் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கேன். இந்த வாரம் ரிலீஸ் ஆன திரைப்படம் வீரத்தின் மகன் படத்தின் திரை விமர்சனம். நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. GALLAPETTI TAMIL YouTube channel மறக்காம Subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.